அத்தை, ஒரு இடத்துக்கு போகணும், போயிட்டு வரவா?
எங்கம்மா போற? போகையிலே எங்க போறேன்னு கேட்க கூடாது. எந்த இடம்னு சொன்னா உன் புருஷங்காரன் வந்தா எனக்கு சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும்ல.
அத்தை, அப்பாவோட சமாதிக்கு போயிட்டு வரேன் அத்தை. இது நாள் வர நான் கஷ்டமாக இருந்தாலோ இல்லை சந்தோஷமாக இருந்தாலோ அங்கே தான் போவேன். அதான் அத்தை, இன்னைக்கு போய் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம்னு இருக்கேன்.
கனி, பார்த்து போயிட்டு வா. போயிட்டு சீக்கிரம் வீடு திரும்பு, சரியா? அங்க பக்கத்துல தானே உன் வீடு இருக்கு. அப்படியே போய் உன் அப்பத்தாவையும் உன் அம்மாவையும் பார்த்துட்டு வந்தா என்ன?
இல்லத்த, நான் இனி அம்மா வீட்டுக்கு தனியெல்லாம் போக போகிறதில்ல. அவர் எப்போ என்னை கூப்பிட்டுட்டு போகிறாரோ அப்போ தான் நான் அம்மா வீட்டுக்கு போவேன் அத்தை.
ஆமா, எவரையோ அவரு அவருங்கிறியே, யார் அந்த அவரு?
என்னத்தை யாருன்னு கேட்குறீங்க? கருவாப்பையில தான் சொல்கிறேன்.
அடியாத்தி, யார் இதை என் மருமவளா சிரிக்கிறது? ஐயோ ஐயோ ஐயோ, பாக்குறதுக்கு கொள்ள அழகால இருக்கு.
நான் போயிட்டு சீக்கிரம் வரேன். உங்கள் பையன் வந்தா காத்திருக்க சொல்லுங்க.
எப்படியோ என் மவனை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட ஒழுங்கா குடும்பம் நடத்தினா சரிதான். இனி நமக்கு எந்த கவலையும் இல்ல. கூடிய சீக்கிரத்துல நம்ம சொத்து நம்ம கைக்கு வந்துரும். எம்புட்டுனாலதான் நானும் நல்லவ மாதிரி நடிக்கிறது. இந்த சந்தோஷமான செய்திய முதல்ல என் மவ குமுதா கிட்ட சொல்லணும். குமு, அடியே குமு, இந்த நான் சொல்ல போற செய்தி கேட்ட காப்பி ஆயிடுவேன்.
எப்பா எப்பா எப்படிப்பா இருக்கீங்க? இது நாள் வரைக்கும் எல்லாத்துலேயும் என் கூடவே இருந்தீங்க. இப்போ ஏதாவது என் வாழ்க்கையில் நடந்து போயிடுச்சுப்பா. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எல்லாம் தலைகீழ மாறிடுச்சு. நீங்கள் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான்ப்பா, உங்கள் தங்கச்சி பையன் கலையரசனை தான் நான் கட்டியிருக்கேன். என்னதான் எனக்கு பிடிக்காத வாழ்க்கையாக இருந்தாலும் போக போக அவன் என்கிட்ட நடந்துக்கிற விதமும் அவன் என்னைய பார்த்துக்கிறதும் நீங்கள் என் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குப்பா. காசு பணம் நகை நட்டு இதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு தேவையில்லப்பா. ஒரு பொண்ணுக்கு அப்பாவை மாதிரி பார்த்துக்கிற ஒரு புருஷன் கிடச்சிட்டாலே போதும். கலை இப்போ என்னைய அப்படிதான்ப்பா பார்த்துக்கிறான். இவ்வளோ நாளும் அவன் மேலே நான் வெறுப்பையும் கோவத்தையும் மட்டும்தான் காட்டினேன். இனிமேல் நான் அவன் கூட சேர்ந்து வாழலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்ப்பா. அத்தை நல்லவங்களோ கெட்டவங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எங்கள் வாழ்க்கை இனி நல்லா இருக்க நீங்கள் தான்ப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும். கலை இனி குடிக்கக்கூடாதுப்பா. நீங்கள் தான்ப்பா அவன் கூடவே இருக்கணும். இனி பொறுப்பாக நடந்துக்கணும். யாருக்கிட்டையும் எந்த சண்டையும் வாங்கக்கூடாதுப்பா. அவனை மாத்துற பொறுப்பு என்னோடதுப்பா. சீக்கிரத்தில் அவனை ஒரு நல்ல மனுஷனா பொறுப்பான ஒரு பையனாக மாற்றுவான்ப்பா. அப்பா, அப்படியே சீக்கிரத்தில் என் பிள்ளையோட ரூபத்தில் உங்களையும் பார்ப்பேன்ப்பா. இனி எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்க நீங்கள் தான்ப்பா இனி ஆசீர்வாதம் பண்ணணும். அப்பா, சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த செடியை வச்சுட்டு அப்பா எப்பவும் உன் கூடவே இருப்பேன், இந்த செடிக்கிட்ட வந்து பேசினா போதும் அப்பா அப்படியே உனக்கு பழமா தருவான்னு சொன்னீங்கல்ல. உங்கள் உருவம் மட்டும்தான்ப்பா இங்கே இல்லை. ஆனால் ஒரு நாளும் உங்களை நினைக்காத நாளே இல்லைப்பா. நான் இனியும் என் கூடவே இருங்கப்பா.
இப்ப இல்லைங்க, உங்க அப்பா எப்பவும் உங்க கூட தான் இருப்பாரு.
கலை கலை எப்போ வந்தீங்க? என்னை தேடி நீங்கள் வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல கலை. ஏன் கலை என்னை தனியாக விட்டுட்டு போனீங்க? நீங்கள் இல்லாமல் நான் எவ்வளோ ஃபீல் பண்ண தெரியுமா? ஆ அம்மா.
கனி கனி, பாத்து பாத்து நடக்க மாட்டீங்களா? என்ன கனி, எங்கேயும் அடிபட்டிருக்கா பாருங்க.
கையே எடுங்க கொஞ்சம்.
என்ன நீ எங்கேயாவது அடிபட்டிருக்கா பாருன்னு சொல்ற, கையை எடுங்கன்னு சொல்ற?
இல்லைங்க, கையை எடுங்க.
ஏ என்ன ஆச்சு உனக்கு? என்ன பைத்தியமா? கனி, எல்லாத்தையும் மறந்துட்டியா நீ?
எல்லாத்தையும் மறக்கணும்னு தான் முயற்சி பண்றேன். ஆனா என்னால மறக்க முடியலையே. இப்பதான் கொஞ்ச நாளா நடந்தது நடந்துருச்சு, இனி நம்ம வாழ்க்கையை நல்லா வாழலாம்னு ஆரம்பிக்க வந்தேன். ஆனா இனி எப்பவும் அவன் கூட சேர்ந்து வாழ முடியாத மாதிரி ஆயிடுச்சு.
ஏன் கனி இப்படி பேசுற சொல்லு.
தயவு செஞ்சு கையை எடுக்கிறீங்களா?
<laughs> நல்லா இருக்கு கனி. அன்னைக்கு ஊர் முன்னாடி என்னைய கட்டி பிடிச்ச என் கனி எங்க? இப்ப மேல கைப்பட்டதும் தட்டி விடுற இந்த கனி எங்க?
ஆமா, அன்னைக்கு கட்டி பிடிச்சேன். ஏன்னா அப்ப நான் வெறும் kanimozhi. இப்போ கழுத்துல இந்த தாலியோட அந்த கலையரசனோட பொண்டாட்டியா இருக்கிற kanimozhi. என்னதான் மனசுக்கு பிடிச்சவனா இருந்தாலும் பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் இந்த கழுத்துல தாலின்னு ஒண்ணு ஏறிடுச்சுன்னா நான் மொத்தமா அவனுக்கு மட்டும்தான் சொந்தம். தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருங்க. இனி என் வாழ்க்கையில வராதீங்க.
கனி போதும் கனி போதும். இனி நீ எதுவும் சொல்ல வேணாம். நான் உன்னை தேடி ஆசையா வந்தது எதுக்கு தெரியுமா? சரி, அவளுக்கு தான் அவனை பிடிக்காதே, நம்மள இன்னும் நினைச்சுக்கிட்டு இருப்பாளே, நம்ம ஒரு பொண்ணை ஏமாத்திட கூடாதுன்ற ஒரு எண்ணத்தோட தான் வந்தேன். ஆனா நீ உன் மனசு மாறி அவன் கூட சந்தோஷமா வாழ ஆசைப்படுறேன்னு சொன்ன பிறகும் எப்படி கனி நான் உன்னை தப்பா நினைப்பேன்? கனி நெசமா சொல்றேன், நான் இதெல்லாம் உன்கிட்ட மறைக்கணும்னு மறைக்கல. ஆனா ஏதேதோ நடந்து போயிடுச்சு கனி. உனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குன்னு என்கிட்ட சொன்னதும் உன் மாமன் தான். உனக்கு ஒவ்வொரு துணியும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்ததும் உன் மாமன் தான். எங்க அவனா வந்து கொடுத்தா நீ வேணாம்னு சொல்லிடுவியான்னு சொல்லிதான் என்கிட்ட கொடுத்து விட்டான். உன்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்ல வரும்போதுதான் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன்னு நீ சொன்ன. எங்க மறுபடியும் தப்பான முடிவு எடுத்துருவீன்னு பயந்து நானும் பேசாம இருந்துட்டேன். அதுக்கு பிறகுதான் இவ்வளவும் நடந்துருச்சு கனி. ஸோ ஓகே, எனிவேஸ் நீ சந்தோஷமா இருக்கல்ல கனி? அவன் தான் கனி உனக்கு சரியா இருப்பான். கனி, இந்த உலகத்துல பல பேர் எப்படி வாழுறாங்கன்னு தெரியுமா? காதலிச்சது ஒருத்தவங்களா இருப்பாங்க, ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டது வேற ஒருத்தவங்களா இருப்பாங்க. நாம நினைச்ச வாழ்க்கை நமக்கு அமையலனாலும் நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம் கனி. இனி எந்த விதத்துலயும் நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நானே ஊரை விட்டு போயிடுவேன் கனி. முதல்ல கண்ணத்தோட இனி நீயும் கலையும் சந்தோஷமா வாழணும், இதுதான் என்னோட ஆசை. நீ சந்தோஷமா வாழ்ந்தா மட்டும் போதும் கனி. முதல்ல எனக்கும் உன் மேல எந்த ஆசையும் இல்லைதான் கனி. ஆனா எப்போ நீ என்னதான் விரும்புறேன்னு சொன்னியோ அப்பதுல இருந்து நானும் உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன செய்ய, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காது இல்லையா?
என்னைய மன்னிச்சிருங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்னாலதான் இத்தனை பேர் வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியா போயிருக்கு. உங்களையும் சந்தோஷமா இருக்க விடாம, நானும் சந்தோஷமா இல்லாம, இப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனையும் சந்தோஷமா இருக்க விடாம பண்ணிட்டேன்.
அட என்ன, நீ என்ன எல்லாமே தெரிஞ்சா பண்ண? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி கனி, நீ வந்து ரொம்ப நேரமாவது போல. யாரும் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா தப்பா சொல்லுவாங்க. நீ வீட்டுக்கு போ சரியா? நடந்ததெல்லாம் மறந்துட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ ஆரம்பி.
ம் சரிங்க. நீங்களும் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களோட வாழ்க்கையையும் சந்தோஷமா.
என் வாழ்க்கையில இனி என்ன கனி சந்தோஷம்? நீ நல்லா இருந்தா போதும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு. நல்ல பொண்ணா பார்த்து, நல்ல படித்த பொண்ணா பார்த்து நீங்க சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு முறை உங்களை போலீஸ்னு கூப்பிட்டுக்கவா?
கனி, சாரி கனி, உன்னோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம்.
இவன் கூட என்ன பண்ற? இந்த இப்ப மாமியார்கிட்ட போய் சொல்லி என்ன பண்றேன்னு பாரு. தாலி கட்டினது ஒருத்தவன், குடும்பம் நடத்துறது இன்னொருத்தவனா? சீ கருமம். நான் பாரு, உடம்ப பார்த்துக்கோங்க. யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. அம்மாவையே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அம்மா உங்க கூட தான் இருக்காங்க. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. நான் உங்களுக்கு ஆறுதலா இருப்பேன்னு என்னைய தேடி வந்திருப்பீங்க. ஆனா என்னால
இல்லை கனி, பரவாயில்ல, போ. சாரி, போங்க.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே கண்ணீரோடு முத்த.
கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, கட்டழுக்கு தேர ஒரு காணி மை காணி. ஏய் செல்லக்குட்டி, எங்கடி இருக்க? மாமங்கிட்ட ஒரு முழம் மல்லிகைப்பூ தானே கேட்டேன், வந்து பாருடி. மாமா உனக்காக பந்து பந்தா வாங்கிட்டு வந்திருக்கேன். எவ்வளவு வேணுமா எடுத்து வச்சுக்கோடி, எடுத்து வச்சுக்கோ. உனக்காக மாமா மயக்கத்தோட வந்திருக்கேன். ஆ, மல்லிகைப்பூ வாசம்னாலே வாசம்தான்.
ஏல எரும மாடே, என்னடா கோலம் இது? கையில காதுல மூக்குல எல்லா இடத்துலயும் பூ சொருகிட்டு வந்து நிக்கிற.
யார் இந்த பேட் வைப்ரேஷன் சவுண்டு மட்டும் கேட்குது, ஆளை காணும். அத்தா, இப்போ நான் கொஞ்சம் நல்ல மூடில் இருக்கேன், பேசாம எட்டு போயிடு.
எதுக்குடா இவ்வளவு பூ வாங்கிட்டு வந்திருக்க? ஆளை மூஞ்சி மாதிரி. பணம் என்ன மரத்திலேயே காக்குது? வேலைக்கு போய் சம்பாரிச்சாதானே தெரியும்.
ஏம்மா, என் பொண்டாட்டி எங்க? அவளை கூப்பிடு முதல்ல.
அவ இங்க இல்ல.
இல்லையா? எங்க போனா? என்னைய சாயங்காலம் மறக்காம 6 மணிக்கு பூ வாங்கிட்டு வாங்க மாமான்னு சொல்லிட்டு எங்கம்மா போனா?
ஏலே, உன் மாமன் சமாதிக்கு போயிருக்காடா. போ, கைய காலை கழுவிட்டு வா, கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிடு.
சோறு சோறு சோறு, எப்ப பாரு சோறு. போமா. மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போயிருக்காளோ? வரட்டும் வரட்டும், அவ வர்றதுக்குள்ள நல்லா குளிச்சுட்டு அப்படியே பவுடரை அள்ளி போட்டுக்கிட்டு பெருசா இருக்கணும், பெருசா. பல மச்சம் அது மித்தான் தன்னாக்கு தின தின நன தின. இப்பதான் நமக்கு மாப்பிள்ளை கலையே வந்திருக்கு. ஆனா என்ன, நம்ம இருக்கிற அழகுக்கும் இந்த கலர் சட்டைக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியல. அதனால வேற சட்டையை எடுத்து மாத்துவோம். அப்படியே நம்மளை பார்த்ததும் நம்ம பொண்டாட்டி அழகுல மயங்கி நம்ம கையில வந்து விழ வேணாமா? ஏலே கலை, நீ இருக்கிற அழகுக்கு மட்டும் ஆணழகம் போட்டிக்கு போன.
ஆளை வச்சு அடிச்சு வெளியே துரத்துவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க? உன் மகர கட்டைக்கெல்லாம் அவார்டு கொடுப்பாங்கன்னு நினப்பு.
ச்சே, இந்த வீட்டுல சுதந்திரமா ஒரு சட்டையை கூட கழட்டி போட முடியல. எவ்வளவு போறாம பொச்சரப்பு. கொஞ்சம் அழகா இருந்தா இப்படிதான்.
ஏம்மா, உன் மவனுக்கு ரொம்ப அழகுன்னு நினப்பு போல. பாவம், கண்ணு கெட்டு போயிடுச்சு. சீக்கிரம் டாக்டர்கிட்ட கொண்டு போய் கண்ணை செக் பண்ணு. ஏண்டி, என் மவனுக்கு என்ன குறை இப்ப? சொல்லு, என்ன குறை? நல்ல கரு கரு கருன்னு அந்த காக்கா மாதிரி தானே இருக்கா.
ஆத்தால மகளும் சொல்லி வச்சுக்கிட்டு அட்டாக் பண்றீங்களா?
இந்த எப்படி இந்த வீட்டை நாசமாக்குறேன்னு பாருங்க.
ஏலே ஏலே, எதுவா இருந்தாலும் இங்கே நின்னு அழுவுடா. நாங்க இனி எதுவும் சொல்ல மாட்டேன். தனியா போய் ரூம் சாத்திக்கிட்டுலாம் அழ வேணாம். ஏண்டி இருடி, பாவம் அவனை கோச்சுக்கிட்டு போறான். ஏம்மா, உன் மவனை பாவம் மட்டும் பார்க்காத, அவன் ஏதோ பிளானோட தான் உள்ள போறாமா. இப்ப பாரு, திரும்பி வரையில பெரிய பூகம்பமா கொண்டு வர போறான்.
ச்சே, ஒரு துணி கூட நல்லா இல்ல.
அட பாவி பயலே, எம்மா எனக்கு வர கோபத்துக்கு அவன் அப்படியே. ஏலே ஏலே, நீ அழகா தாண்டா இருக்க, வாட சத்த. இப்பதான்டா அம்மா கஷ்டப்பட்டு எல்லா துணியும் மடிச்சு வச்சிருக்க.
ஆமா, என்ன மடிச்சு வச்சிருக்க? என் அன்றாயிரையே காணோம், எங்க போச்சு?
ஏலே ஏலே, இங்க வாடா, நான் எடுத்து தரேன், வாடா வாடா. ஏலே கருவா பயல, நீ என்ன 50 60 அன்றாயிரம் வச்சிருக்கிற மாதிரி பேசுற? வச்சிருக்கிறது ஒண்ணே ஒண்ணு, அதுலயும் ஓராயிரம் ஓட்டை, அது எந்த மூலையில கிடக்குன்னு தெரியல. அதுக்கு ஏன்டா இப்படி எல்லாத்தையும் தூக்கி வீசுற?
ஏ குமுதா, என்னைய பத்தி என்ன வேணா சொல்லு, என்னால தாங்கிக்க முடியும். ஆனா என் அன்றாயிர பத்தி ஏதாவது பேசுன அவ்வளவுதான் பாத்துக்கிட.
ஓட்ட அன்றாயிருக்கு இவ்வளவு பெரிய பில்டப். ஏண்டா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? எதுக்கு இப்படி எல்லா துணியும் களைச்சு போட்டு வச்சிருக்க? எங்க போற புது துணி கட்டிக்கிட்டே சொல்லுடா.
ஏம்மா அதுவா, என் பொண்டாட்டி kanimozhi இருக்கல்ல, அவ என்ன தெரியுமா சொன்னா?
ரொம்ப வலியுதே, தொடச்சிக்க.
எம்மா இவளை பேசாம இருக்க சொல்லுமா.
நீதான் கம்மனு இதாண்டி, அவன் தான் எதை சொல்ல வரமுல.
என் பொண்டாட்டி என்னைய சாயங்காலம் பூ வாங்கிக்கிட்டு வாங்க மாமான்னு சொன்னாம்மா. அதாம்மா சரி பூ கொடுக்க இல்லை புது துணி போட்டுக்கிட்டு கொடுக்கலாம்னு. எம்மா எம்மா எம்மா, அப்பாவோட வெள்ளை வெட்டு சட்டை எதுவும் இருந்தா எடுத்துக்கூடாமா, அதை கட்டிக்கிட்டா புது மாப்பிள்ளை மாதிரி இருப்போம்ல.
இருப்ப இருப்ப, நல்ல புழுங்கரிசி மூட்டை மாதிரி இருப்ப.
எம்மா
நீ இரண்டி சும்மா. இந்த இரு, எடுத்துட்டு வாரேன். போ, போய் கொண்டு வந்து கூடு.
ஏம்மா இது எப்படி இருக்கு?
என் சாமி, உனக்கு என்னடி குறை? என் கண்ணையே பட்டுன்னு போல இருக்கு. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. போ போ போ, உன் பொண்டாட்டி வரா போல, போ.
சி போமா, எனக்கு வெக்கமா வருது.
பார்க்க சகிக்கல.
ஏம்மா இந்த சட்டை எனக்கு கொட கொடன்னு இருக்கிற மாதிரி இருக்கு, வேற இருந்தா கொண்டு வாயேன்.
இது வேறயா? ஐயோ, இவன் அலப்பற தாங்க முடியல.
ஏம்மா இதுல பார்க்க அப்படியே மிட்டா மிராசுதார் மாதிரியே இருக்கல்ல.
ஆமாப்பா, ஆமா ஆமா ஆமா.
அப்ப நான் இதையே போட்டுக்கவா?
சரியா, சரி சரி சரி.
விட்டு எம் மட்டிச்சு கட்டி குத்தாட்டம் ஆடவா ஏமி எக்கர வஸ்தாவா நான் பந்தா கட்டுகிற மஸ்தாவா. என்ன இன்னும் நம்ம ஆளை காணோம். வரட்டும் வரட்டும், பொறுமையா வரட்டும். ஏ கனி, என்ன சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிற? மாமா உனக்காக எம்புட்டு நேரம் காத்திருக்கேன் தெரியுமா? நீ ஆசையா கேட்டல்ல பூ, உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். என்கிட்ட ஒரு முழம் தானே கேட்டேன், ஆனா நான் எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. எல்லாம் உனக்காக தான், எடுத்து வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஆ அங்கே வையி, நான் அப்புறமா வச்சுக்கிறேன்.
என்ன கனி ஒரு மாதிரி இருக்க? ஏன் என்னாச்சு? உடம்பு எதுவும் முடியலையா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
போன இடத்துல எதுவும் ஆச்சா? சொல்லு கனி. ஊர்ல யாரும் எதுவும் உன்னைய பத்தி சொன்னாலுவலா? எவ என்ன சொன்னா சொல்லு.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் நீ இந்த மாதிரி இருக்க? காலையில நான் போகையில பூ வாங்கிட்டு வாங்க சாயங்காலம்னு சொல்லி எவ்வளவு சந்தோஷமா சொல்லிட்டு போனேன். அப்ப நீ பேசின பேச்சுக்கும் இப்ப நீ இருக்கிற இருப்புக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லையே. இடையில ஏதோ நடந்திருக்கு. என் அம்மாவும் என் அக்காவும் ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
பிறகு ஏன் இப்படி இருக்க? உனக்காண்டி நான் எம்புட்ட ஆசையா வந்திருக்கேன் தெரியுமா? இந்த பாரு, புது சட்டையெல்லாம் போட்டிருக்குங்க. நீ
ஆ, நல்லா இருக்கு.
புது சட்டை போட்டிருக்கேன்னு சொல்ற, நல்லா இருக்குங்கிற. என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை?
ஏன் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டு தொந்தரவு பண்ற? கொஞ்சம் என்ன தனியா இருக்க விடுறியா? உன்னால சுத்தமா நிம்மதியே இல்லாம போயிடுச்சு. எனக்கு பிரச்சனையே நீதான். நீ இல்லைனா நான் நிம்மதியா இருப்பேன்.
என்ன கனி இப்படியெல்லாம் பேசுற? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல மாட்டியா?
உன்கிட்ட சொன்னா எல்லாம் சரியா போயிடுமா? என்னன்னு சொல்றது உன்கிட்ட?
எதுவா இருந்தாலும் என்கிட்ட தான் சொல்லணும். ஏன் கனி, உனக்குன்னு நான் இல்லையா? என்னைய யாருன்னு நினச்சிக்கிட்டேன்? உனக்கு எதுவும் வேணும்னாலும் உனக்கு எதுவும் பிரச்சனைனாலும் என்கிட்ட தானடி சொல்லணும். உனக்கும் எனக்கும் எந்த ஒளிவு மாதிரியும் இருக்கக்கூடாது. உனக்கு புரியுதா புரியலையா? என்னாச்சுன்னு சொல்லு.
என்னாச்சுன்னு நான் எப்படி உன்கிட்ட சொல்லுவேன்? அந்த போலீஸை நான் பார்த்தேன்னு சொல்றதா, இல்ல அவர் என்கிட்ட பேசினாருன்னு சொல்றதா? அப்படி சொன்னா உன் மனசு எவ்வளோ பாடுபடும்.
கனி, நீ எதை சொல்ல வர? ஆனா என்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிற போல. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல கனி, என்கிட்ட சொல்லு.
அது அது வந்து வேணாம் கனி. இப்போதான் ஏதோ அவ கொஞ்சம் நல்ல விதமாக தெரிஞ்சிருக்கான். மறுபடியும் இதை சொல்லி முரடனா மாத்திடாத. திடீர்னு நம்ம மேலே சந்தேகப்பட்டானா அப்போ என்ன செய்யறது? எதையும் சொல்ல வேணாம். வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை மறைச்சு தான் ஆகணும்.
சொல்லுடி.
ஒன்றும் இல்லை, அப்பா சமாதிக்கு போனல, அதான் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது.
அவ்வளோதானா? நான் வேற என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். நான் வேணா டீ போட்டு கொண்டு வரட்டா?
இல்லை வேணாம்.
கனி, இப்போ நான் சொல்கிறேன், உனக்கு எதுவும் கஷ்டமாக இருந்தாலும் சரி, உனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நான் இருக்கேன். என்கிட்ட சொல்லு. இனி நீயும் நானும் ஒன்றுடி. நமக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. புரியுதா இல்லையா? புருஷங்கிட்ட சொல்லக்கூடாதுங்கிற விஷயமே எதுவும் கிடையாது தெரியுமா? இனிமே புருஷனுக்கு பிடிச்ச பொண்டாட்டியே இருக்க கத்துக்கோ. இந்த வேட்டி சட்டை பூவு எல்லாம் வீணா போச்சா? நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். சரி கனி, நீ படுத்து கொஞ்ச நேரம் ஓய்விடு. மாமா அப்படியே போய் மனசை தேத்திக்கிட்டு வாரேன். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. கட்டிலு வாங்க பழகுன, மெத்தைய வாங்க பழகுன, தூக்கத்தை வாங்க பழகுலையே பின்னாடிய, என் உசர வாங்கி தொலைறியே என்னாடிய, போனால் போகட்டும் போடா.
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும்.